சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குண அதிசயங்களும் செயல்திறன்களும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அழகான உடல்வாகும் வசீகரமான கண்விழி தோற்றமும் கொண்டிருப்பார்கள். சிறந்த ஒழுக்கமும் ஆன்மீகத்தில் ஆர்வமும் இருக்கும். நிர்வாக பண்பு, மற்றவர்களை அடக்கியாளும் திறனும் கொண்டிருப்பார்கள். இரக்க குணமும் முன்கோபமும் அதிகம் இருக்கும். சிறை அதிகாரிகள், மின்சாரத்துறை, மருத்துவத்துறை, கலை மற்றும் திரைத்துறை, ஊடகத்துறை போன்ற துறைகளில் முதன்மை வகிப்பார்கள். கலை அம்சம் கொண்ட பொருட்கள் மற்றும் ஆடைகள் மீது விருப்பம் கொண்டவர்கள். நடக்க இருப்பதை முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி.